படுகொலைக்கு, சிவராமனின் படுகொலைக்கு, இருதயராஜனின் படுகொலைக்கு, சிவராமனின் படுகொலைக்கு, நடேசனின் படுகொலைக்கு, நடேசனின் படுகொலைக்கு, நடேசனின் படுகொலைக்கு அடக்காதே, அடக்காதே.
We want media freedom. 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 We want.
கொண்டிருக்கின்றோம். அந்த நீதி விரைவாக கிடைக்க வேண்டும். கடந்த ஆட்சி காலத்தில், ராஜபக்ச ஆட்சி காலத்தில் கிடைக்காத நீதி, ரணில் ஆட்சி காலத்தில் கிடைக்காத நீதி, மைத்திரி ஆட்சி காலத்தில் கிடைக்காத நீதி அனுர அரசாங்கத்திலாவது கிடைக்க வேண்டும் என்று மக்கள் ஆவலாக இருக்கின்றார்கள். ஆகவே கைது செய்யப்படுகின்ற குற்றவாளிகளை முறையாக விசாரணை செய்து அவர்கள் மூலமாக மனித குலத்திற்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதிகளையும் அவர்களால் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள், குறிப்பாக எங்களுடைய நடேசன் அவர்களது படுகொலை பற்றியும் அந்த மறைக்கப்பட்டிருந்த உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதுதான் நாங்கள் இப்போது இந்த அரசாங்கத்திற்கு உருக்கமாக விடுகின்ற ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது. இந்த பகிரங்க வேண்டுகோளை எடுத்துக்கொண்டு உரிய விசாரணையை மேற்கொண்டு குற்றவாளி இவர்தான் என்பதை இந்த சமூகத்திற்கு நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும். அதன் மூலமாக நீங்கள் ஊடகவியலாளர்களின் சுதந்திரத்தை அல்லது ஊடக தர்மத்தை பாதுகாக்கின்றீர்கள் என்ற விடயத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த இடத்தில் மிகவும் அன்பாக, வினயமாக, பொறுப்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நினைவாக கூறிக்கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் கடந்த முப்பது வருட காலம் நடந்த போர்க்காலத்தில் பல ஊடகவியலாளர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டு பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாற்பத்தி ரெண்டு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அதில் ஏழு ஊடகவியலாளர் தவிர அனைத்து முப்பத்தைந்து ஊடகவியலாளரும் தமிழ் ஊடகவியலாளர் என்பதுதான் இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். இங்கே இந்த எமது மண்ணில் சிவராம் அவர்கள் ஒரு தராக்கி என்ற பெயரில் நமது தேசிய இன பிரச்சினையை சர்வதேச ஊடகங்களுக்கு ஆங்கில மொழியிலும் சிங்கள மொழியிலும் அவர் எடுத்து உரைத்ததின் விளைவாக அவர் படுகொலை செய்யப்பட்டார். அதே போன்று நடேசன் ஐயா அவர்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடந்த போர்க்காலத்தில் நடந்த விடயங்களை மிகவும் தெளிவாக வீரகேசரி வார வெளியீட்டில் எழுதி கொண்டிருந்தவர். அவருடைய வாயை அடக்குவதற்காக அவரும் படுகொலை செய்யப்பட்டார். அதே போன்றுதான் சுகிர்ராஜன் என்ற ஊடகவியலாளரும் ஐந்து மாணவர்களின் படுகொலையை வெளிக்கொண்டிருந்ததால் அவரும் படுகொலை செய்யப்பட்டார். இவ்வாறான படுகொலைகளுக்கு நாங்கள் இன்று கடந்த காலம் பதினாறு வருட காலமாக, அதற்கு முற்பட்ட காலமாக நீதி கோரி போராடி வருகின்றோம். ஆளுங்கட்சியில் இருக்கின்ற போது அவர்கள் அதில் கவனம் செலுத்துவது குறைவு. ஆனால் எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் சொல்வார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவற்றுக்கான ஒரு ஆணைக்குழு அமைத்து நீதி கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் எதிர்க்கட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் மறைந்து விடுவார்கள். அந்த வகையில் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது பலவிதமான வாக்குறுதிகளை, ஊடகவியலாளர் சம்பந்தமான பல வாக்குறுதிகளை எமக்கு அளித்திருந்தார்கள். அவர்களுடைய வெற்றிக்காக ஊடகவியலாளர்களும் இந்த சமூக ஊடக அளவிலான ஈடுபாட்டிலொட்டி அவர்களை விரளவான வெற்றியை ஈட்டினார்கள். அவர்கள் இது போன்ற ஊடகவியலாளர்கள் மற்றும் ஏனைய தொழில் சங்க சீரான அடக்குமுறையை மேற்கொண்டார்கள் என்றால் கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதைதான் இந்த தேசிய மக்கள் சக்திக்கு ஏற்படும் என்பதை அவர்கள் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று இந்த ஊடகவியலாளர்களை அவர்கள் மிக பல சட்டங்களை கொண்டு வருவதற்கு எத்தனிக்கின்றார்கள். கடந்த ரணில் விக்ரமசிங்க காலத்தில் கொண்டு வரப்பட்ட நிகழ்நிலை சட்டத்தை அவர்கள் இன்னும் கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி என்றும் இல்லை. அதே போன்று ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி என்ற காலத்தில் தேசிய ஊடக கொள்கை ஒன்றை அவர் அறிமுகப்படுத்தியிருந்தார். அது தனிக்கர ஆங்கில மொழியில் மட்டுமே வெளியிடப்பட்டிருந்தது. எங்கள் இலங்கை உழைக்கும் ஊடக சங்கம் அதுவிதமாக பல கண்டனங்களை தெரிவித்து எங்களுக்கு இரண்டு மொழியிலும் தேவை என்று நாங்கள் அவர்களுக்கு போராடினோம். ஆனால் கிடைக்கவில்லை. ஆனால் அவர்கள் எங்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான அழைப்பை விடுத்திருந்தும் நாங்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சென்றோம். ஆனால் நாங்கள் அந்த தேசிய ஊடக கொள்கைக்கு முற்றிலும் எதிரானவர்கள். ஏனென்றால் நாங்கள் சொல்லுகின்றோம், அப்படி ஒரு தேசிய ஊடக கொள்கையை கொண்டு வருவதாக இருந்தால் அதுக்குள் இரண்டு ஆணைக்குழுக்களையும் நீங்கள் கொண்டு வர வேண்டும். முதலாவது ஆணைக்குழு இந்த கடத்தி காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களின் நீதிக்கான ஒரு ஆணைக்குழு அமைக்கப்பட்டு அதன் ஊடாக விசாரணை நடத்தப்பட்டு இது குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அடுத்ததாக இந்த ஊடகவியலாளருடைய அவர்களுடைய ஊதனம் ஊதியம் சம்பந்தமாகவும் அவர்களுடைய எதிர்கால வளம் சம்பந்தமாகவும் ஒரு ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட வேண்டும் என்று கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அவர்களுடைய ஒரு அடையாள அட்டை, இந்த இலங்கை தகவல் திணைக்களம் ஒரு அடையாள அட்டை வழங்குகின்றது எங்களை ஒரு ஊடகவியலாளராக சொல்வதற்கு. நாங்கள் ஒரு ஊடகவியலாளர் என்று சொல்வதற்கு அரசாங்க திணைக்களம் எங்களுக்கு அடையாளத்தை வழங்க வேண்டிய தேவை இல்லை. அது ஒரு லைசனுக்கு சமனான ஒரு இதுதான். எங்களை லைசன் சாரதி பயிற்சி கல்லூரிக்கு சென்று அங்கே பயிற்சி எடுத்து போட்டு அப்புறம் அவங்களுடைய பயிற்சி பயிற்சியில் நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட அவங்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும். அதுபோன்ற ஒரு அடையாள அட்டை தான் இந்த தேசிய அவங்க வழங்குகின்ற ஊடக அடையாள அட்டை. இது போன்ற ஊடக அடையாளத்தை வைத்திருந்த ஊடகவியலாளர் தான் இன்று படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த அடையாள அட்டை தேவையில்லை என்றது எங்களது கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய நீதி விசாரணை வெறுமனவே கிடப்பில் போடப்பட்டதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். லசந்த விக்ரமதுங்க, எக்னெலிகொட போன்றவர்களின் விசாரணை நீதிமன்றத்தில் இருந்தாலும் அவை இன்னும் வெளிக்கு கொண்டு வரப்படவில்லை. இது போன்ற இதுகளை நாங்கள் எங்கள் போராட்டத்தின் மூலம் தான் நாங்கள் வெற்றி கொள்ள முடியும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த தேசிய மக்கள் சக்தி ஊடகவியலாளர்களை அடக்க நினைத்தால் அவர்கள் அடங்கி போவார்கள். அவர்கள் மீண்டும் தங்களுடைய மூன்று லட்சம் வாக்குக்கு தள்ளப்படுவார்கள் என்பது.
වගේම අපි ඊට කලින් ජනවාරි මාසේ සුගීත රාජන් සැමරුවා. මේ රටවල් ලංකාව පාලනය කරපු පාලකයෝ හිතුවනම් මාධ්‍යවේදීන්ව ඝාතනය කරලා ඒ අය ලෝකෙට කියන්න හදපු සත්‍ය වළක්වන්න අපි කියනවා ඒ පාලකයන්ට ඒක කරන්න බැරි වෙලා තියෙනවා. මොකද අඩුම තරමේ මාධ්‍ය සගයෝවත් එකතු වෙලා මේ විදිහට මේ ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍යවේදීන්ට යුක්තිය ඉෂ්ට කරන්න කියලා හඬ නගා අපි හැම වර්ෂයකම කියනවා. අපි දකිනවා දූෂිත දේශපාලඥයන්ට මේ රජය දැන් දඬුවම් දෙමින් ඉන්නවා. ඒ ගැන සමාජයේ ලොකු සතුටකුත් තියෙනවා, කතාබහක් තියෙනවා. ඒක වැදගත්. ඇත්තටම දූෂණය කරපු ඒ දූෂිතයන්ට දඬුවම් දෙන එක ඉතා වැදගත්. නමුත් ඒ වගේම අපි මේ රජයට කියන්න කැමතියි, මේ රජය පහුගිය ඔක්තෝබර් මාසේ සිවරාම් ගැන සඳහන් කරමින් කිව්වා සිවරාම්ගේ සිද්ධිය ඇතුළු තවත් සිදුවීම් හතක් ගැන පර්යේෂණ කඩිනම් කරන්න කියලා පොලිස්පතිට දැනුම් දුන්නා කියලා. දැන් මේ දැනුම් දීම සිවරාම් ගැන කළේ නොවැම්බර් මාසේ තිබුණු මහමැතිවරණයෙන් දෙමළ ජනතාවගේ දෙමළ භාෂාව කතා කරන ජනතාවගේ ඡන්ද ගණ්ඩ නෙමේ නම් අපි රජයට කියනවා එහෙනම් ඔයාලා ඒ වෙච්ච පොරොන්දුව ඉෂ්ට කරන්න කියලා. සිවරාම් ගැන මෙතෙක් කිසිදු පාලකෙක් කතා නොකරපු මොහොතක කාලෙක අනුර කුමාරගේ ආණ්ඩුව සිවරාම් ගැන කතා කරනවා. අපි කියන්නේ සිවරාම්ගේ පරීක්ෂණ කඩිනම් කරන්න. ඒ විතරක් නෙමෙයි. මාධ්‍යවේදීන් සහ මාධ්‍ය සේවකයන් හතළිස් එක් දෙනෙක් ඝාතනයට ලක් වෙලා තියෙනවා, අතුරුදහන් කරලා තියෙනවා. ඒ අයගෙන් තිස් නව දෙනෙක් දමිළ භාෂාව කතා කරන මාධ්‍යවේදීන්. කිසිදු පාලකයෙක් මේ මාධ්‍යවේදීන්ට මේ මාධ්‍යවේදීන්ගේ ඝාතන වලට යුක්තිය ඉෂ්ට කරන්න ඉස්සරහට ඇවිල්ලා නැහැ. අපිට මතකයි දෙදහස් පහළොවේ දෙසැම්බර් දහ වෙනිදා මේ ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍යවේදීන්ගේ ලැයිස්තුවක් අපි යහපාලන ආණ්ඩුව අගමැති එවකට අගමැති රනිල් වික්‍රමසිංහට බාර දුන්නා. ඔහු ඒක පාර්ලිමේන්තුවේ සභාගත කරා. නමුත් යහපාලන ආණ්ඩුව දිගින් දිගටම පොරොන්දු දුන්නත් ඒ කාලේ ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍යවේදීන් යුක්ති ඉෂ්ට කරනවා කියලා ඒගොල්ලෝ කිසි දෙයක් කරෙත් නෑ. ඉතිහාසය පුරා වැඩිම මාධ්‍යවේදීන් සහ මාධ්‍ය සේවකයන් සංඛ්‍යාවක් ඝාතනයට ලක් වෙලා තියෙන අතුරුදහන් කළේ රාජපක්ෂ පාලනය යටතේ. අනිත් පාලන කාලවලදී අපට අපේ මාධ්‍ය සේවකයෝ අහිමි වෙලා තියෙනවා. දැන් තියෙන්නේ පුනරුද ආණ්ඩුවක්, මාලිමා ආණ්ඩුවක්. එයාලා ලෝකෙට කිව්වේ අයුක්තියට අසාධාරණයට එරෙහිව ඒගොල්ලන්ගේ පාලනය උපරිම වශයෙන් ඉස්සරහට අරන් ගිහිල්ලා දඬුවම් දිය යුත්තන්ට දඬුවම් දෙනවා කියලා. එහෙනම් මේක තමයි අවස්ථාව. අපි නඩේෂන් සොයුරාගේ විසි එක් වෙනි සැමරුමේදී යලිත් වතාවක් අනුර කුමාර ජනාධිපතිතුමාට මතක් කරනවා, සිවරාම්ගේ ඝාතනයේ පරීක්ෂණ කඩිනම් කරන්න කියපු ඔබ එතනින් එහාට ගිහිල්ලා සිවරාම්ගේ පරීක්ෂණය වගේම සියලු ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍යවේදීන්ගේ පරීක්ෂණත් ඉෂ්ට කරන්න කියලා අපි ඉල්ලීමක් කරන්න කැමතියි. නැවත වතාවක් අපි අවධාරණය කරන්න කැමතියි. අපි උතුරේත් නැගෙනහිරත් දකුණේත් මාධ්‍යවේදීන් එක්ක එක්කහු වෙලා ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍ය සඛයන්ට යුක්තිය ඉටු වෙනතුරු අපේ අරගලය අපි ගෙනියනවා කියලා කියනවා.
அவருடைய படுகொலைக்கான நீதி இன்னும் கிடைக்காமல் இருப்பது என்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். குறிப்பாக இந்த அரசாங்கம் இடதுசாரி கொள்கையை கொண்ட அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற பொழுதும் இந்த படுகொலை செய்யப்பட்ட இந்த ஊடகவியலாளர் தொடர்பான விசாரணைகளையோ அல்லது விசேட ஆணைக்குழுக்களையோ நியமிக்காது அதற்கான எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படாத ஒரு சூழல் இருப்பதாகவே நாங்கள் கருதுகின்றோம். திருகோணமலையிலே சுகிர்தராஜன், இங்கே நடேசன் அவர்கள், அதே போன்று எங்களுக்கு இந்த நாட்டிலே மிகவும் ஜனநாயகத்தின் முக்கியமான குரல்களாக இருக்கக்கூடிய தராக்கி சிவராம் போன்றவர்கள் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட பொழுதும் இவர்களை ஒரு ஜனநாயகத்தின் தூண்கள் என்று எல்லோரும் விமர்சிக்கின்ற அதே நேரத்திலே அந்த ஜனநாயக தூண்கள் விழுந்த பொழுது அதற்கான நீதியை அல்லது அது போன்ற ஜனநாயக தூண்கள் கட்டியெழுப்புவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பது என்பது மிக வேதனையான விடயமாக இருக்கின்றது. இதே இந்த காரணங்களால் வளர்ந்து வருகின்ற இளம் ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய பணியை செய்வதற்கு முற்படுவது அல்லது பயந்து வாழுகின்ற ஒரு சூழல் கூட இதிலே இருக்கின்றது. ஏனென்றால் அவ்வாறான இளம் ஊடகவியலாளர் வளரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விசாரணைகள் தள்ளி போடப்பட்டிருக்கின்றனவா என்ற கேள்வியும் எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கம் மட்டுமில்லாது சர்வதேச ரீதியிலே இந்த ஊடகங்களை பாதுகாக்க வேண்டும் என்று இருக்கின்ற அமைப்புகள் இந்த ஊடக சங்க ஊடகங்களுடைய இழப்பு தொடர்பாக சரியான விசாரணைகளை மிக விரைவாக நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இலங்கை அரசின் திட்டமிட்ட படுகொலைகள், வலிந்து காணாமலாக்கல் சம்பவங்கள், காணி தொடர்பான விடயங்களை இந்த தேசத்துக்கு இந்த சர்வதேசத்துக்கும் வெளிக்கொண்டு வந்தவர்களே ஊடகவியலாளர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இட்ட வரைக்கும் இவ்வாறான தமிழ் பேசும் மக்கள் என்ற பிரச்சனைகளை இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் கொண்டு வந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் திட்டமிட்ட வகையில் அவர்களின் குரல் வலையை நசிப்பதனூடாக தமிழ் பேசும் மக்களின் அரசியல் தீர்வுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய வகையில் இவர்களை இரவு பகல் பாராமல் வலிந்து காணாமலாக்கி கடத்தப்பட்டு பட்டப்பகலில் படுகொலை செய்த சம்பவம் இலங்கையிலே பதிவாகி இருப்பது என்பது உண்மையிலே எங்களைப் போல சிவில் செயற்பாட்டாளர்கள் மத்தியில் பல மனவேதனையிலும் பாதிக்கப்பட்ட மக்களிடத்தே இருக்கிறது. ஆகவே இலங்கை அரசாங்கமானது பல ஆட்சிக்கு வந்த பல அரசியல் தலைவர்கள் காலம் காலமாக தமிழ் மக்களை ஏமாற்றி வந்திருக்கிறார்கள். இறுதியாக தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கமானது இலங்கையிலே சிஸ்டம் சேஞ்ச், ஸ்ரீலா கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த இரு பாரிய நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக இலங்கையிலே இடம்பெற்ற ஊழல் சார்ந்த விடயங்களுக்கு அதிகமான அக்கறையையும் அதுக்கான காலங்களையும் வழங்குகின்றதை ஒழிய இந்த இலங்கையிலே படுகொலை செய்யப்பட்ட நடேசன் ஐயா போன்றவர்கள் என்ற நீதிக்காக எந்த விதமான நீதி சார்ந்த எந்த நடவடிக்கையும் இந்த இலங்கை அரசாங்கம் மாறி மாறி இந்த கதிரையிலே இருந்து கொண்டு வருகின்ற இலங்கை அரசாங்கம் நீதி பொறிமுறை தொடர்பான எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. ஆகவே இந்த அரசாவது இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதிகளை வழங்க வேணும், அதுக்கான காத்திரமான நடவடிக்கையை முன்னெடுக்க வேணும் என்று நாங்கள் இந்த இடத்திலே இந்த நினைவு நாளிலே இலங்கை அரசை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம்.